Hello friends, welcome to home food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சுவையான டிஃபன் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த மொறு மொறுன்னு செய்யக்கூடிய தோசை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ரவா ரோஸ்ட்டு எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குமோ அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு பயன்படுத்தி நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான கோதுமை தோசை எப்படி பண்ணுறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நிறைய சீக்ரெட் டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கோதுமை தோசை ஊற்றி கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த கோதுமை தோசை பிடிக்காதவங்க கூட நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக அந்த கோதுமை தோசை இருக்கிறதுனால நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அடிக்கடி இந்த கோதுமை தோசை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு நல்லா ருசியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான கோதுமை தோசை பண்ணுறதுக்கு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. 2 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து மைதா மாவுலாம் வந்து சேர்க்கவே தேவையில்ல. 1 கப் கோதுமை மாவுனா அரை கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்குங்க. அந்த அரிசி மாவோட அளவுகள் பொறுத்து, அதாவது ஒரு சில அந்த கடையில் வாங்கின அரிசி மாவுனா அந்த தண்ணியோட அளவுகள் வந்து கம்மியாக பிடிக்கும். இதே வந்து ரேஷன் கடையில் வாங்குற பச்சரிசி அரைச்சிட்டு அந்த மாவு ரெடி பண்ணும்போது தண்ணியோட அளவுகள் வந்து அதிகமாக பிடிக்குங்க. இப்போ கோதுமை மாவு அளந்த கப்லேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 கப் அளவுக்கு மொத்தமாக வந்து தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு 4 கப் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும்போது இன்னொரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மாவை கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தோசை பார்த்தீங்கன்னா ரவா ரோஸ்ட் மாதிரி நல்லா மெலிசாக ஊற்றுறதுனால இந்த மாவை நல்லா தண்ணி பதமாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் மொத்தமாக ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. ரொம்ப திக்காக இருக்கும்போது இந்த மாவை வந்து ஊற்றி எடுத்தோம்னா நார்மல் தோசை மாதிரி ஆயிரும். அதனால் தண்ணி பதமாக கரைச்சாதாங்க நல்லா மெலிசாக அந்த தோசை வந்து ஊற்றி எடுக்க முடியும். இப்போ தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துட்டு இந்த பக்குவத்தில் மாவு வந்து நல்லா தண்ணி பதமாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அந்த மாவில் நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கறதுனால ஒரு மூடி போட்டு மூடிட்டு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு சேர்த்துக்கனால ஊற வச்சுட்டு செய்யும்போது அந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு சீக்கிரமாகவே நல்லா வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ 20 நிமிஷம் இந்த மாவு வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. மாவு நல்லா தண்ணி பதமாகவே இருக்குது. இப்போ இந்த மாவை வந்து கலந்து பார்க்கும்போது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா தண்ணி பதமாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கோதுமை தோசை நல்லா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை வந்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்குங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. ஏன்னா அந்த மாவோட பச்சை மிளகாய் சேர்த்து ஊற்றும் போது ரொம்ப வந்து காரமாக இருக்கும். குழந்தைங்க வந்து அந்தளவுக்கு சாப்பிடவே மாட்டாங்க. அந்த மாவில் வந்து காரம் வந்து அதிகமாக தெரியும். பெரியவங்களாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து நிறையா சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஊற்றி கொடுக்கலாங்க. அதேமாரி லாஸ்ட்டாக அந்த தோசை ஊற்ற போகிற டைமில் தான் நம்ம வந்து இந்த வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வந்து சேர்க்கணுங்க. ஆரம்பத்துலேயே சேர்த்துட்டு ஊற வச்சோம்னா மாவு ஃபுல்லாகவே வந்து காரமாயிரும். குழந்தைங்க வந்து சாப்பிடவே மாட்டாங்க. குழந்தைங்க பார்த்திங்கன்னா அந்த மொறு மொறுன்னு தோசை வந்து கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த மாவு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் தோசைகள் பார்த்திங்கன்னா மாவு ஊற்றும் போது நல்லா கல் சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் மாவு ஊற்றும் போது அந்த சின்ன சின்ன ஹோல்ஸோட அந்த மாவு வந்து அப்படி அப்படியே நிற்கும். இதே வந்து தோசைக்கல் சூடு இல்லாமல் நம்ம ஊற்றணும்னா நார்மல் தோசை மாதிரி ஆயிருங்க. அதே மாதிரி மாவு வந்து கரண்டியில் நல்லா கலந்து விட்டு ஊற்றுங்க. அப்போ தான் எல்லா தோசையும் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் கொத்தமல்லி தழைலாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். நம்ம வந்து அப்படியே மேலாப்பில் எடுத்து ஊற்றினோம்னா ஒரு 2-3 தோசைக்கு மட்டும் அந்த வெங்காயம் கொத்தமல்லி தழை எல்லாம் இருக்கும். நல்லா கலந்து விட்டு ஊற்றும் போது எல்லா தோசைக்கும் வந்து அந்த வெங்காயம் கொத்தமல்லி தழை பச்சை மிளகாய் எல்லாமே இருக்குங்க.
இப்போ இந்த தோசை பார்த்திங்கன்னா அதாவது லேசாக வெந்ததுக்கப்புறம் அந்த சைடில் மொறு மொறுன்னு நல்லா கலர் மாறி இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றி வேக வைக்கணும். அந்த சின்ன சின்ன அந்த நடுப்பறையும் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மாவு ஊற்றும் போது தான் அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் தோசைக்கல் வந்து சூடாக இருக்கணும். ஆனால் வேக வைக்கும்போது அடுப்பு நல்லா குறைச்சிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி சீக்கிரமாகவே இந்த தோசை வந்து நல்லா கருகி போயிடும். நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இதுமாதிரி நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கோதுமை தோசையை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டு மட்டும் நல்லா வேக வச்சுட்டு இதுமாதிரி திருப்பி போட்டுட்டு நல்லா சுட சுட அந்த தோசையை எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த தோசைக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமான தேங்காய் சட்னி, கார சட்னி இது எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் காரம் கம்மியாகவே இந்த தோசை வந்து செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்கு அந்த சட்னியில் காரம் அதிகமாக போட்டு நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. செம்மையாக இருக்குங்க அந்த தோசை. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த தோசை ஊற்றும் போது கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு வந்து ஊற்றிக்குங்க. அப்போ தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸோட ரவா ரோஸ்ட் மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா தோசை வேக வைக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைப்போம் பாருங்க. அப்போ கல் வந்து கம்மியாக தான் சூடு இருக்கும். அதனால் நல்லா கல் சூடானதுக்கப்புறம் மாவு வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா டேஸ்டியாக நல்லா மொறு மொறுன்னு கோதுமை தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த கோதுமை தோசை சுத்தமாக பிடிக்காதவங்க கூட அதை வலுவலுன்னு இருக்கவும் யாருமே வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியாக கோதுமை தோசை செஞ்சு கொடுக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக நல்லா சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான மொறு மொறு கோதுமை தோசை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.